இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைய சிந்தனையாக ஆன்மீகம் என்றால் என்ன? இது பொதுவாகவே எல்லோருக்குள்ளும் இருக்கும் ஒரு கேள்வி. நாம் வாழ்வில் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது வாழ்வில் மகிழ்ச்சி உண்டு பண்ணுவதாக இருக்க வேண்டும். பொருளீட்டுவதாகட்டும் மற்ற எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போ ஆன்மீகம் என்றால் அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியையும் வளத்தையும் உருவாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது அந்த ஆன்மீகத்திற்கான அடிப்படை என்று பார்த்தால் மகிழ்ச்சிக்கான அடிப்படையும் ஆன்மீகத்திற்கான அடிப்படையும் உடல் ஆரோக்கியம், உள்ள தெளிவு, உயிர் தூய்மை, இதுதான் அடிப்படை. இந்த மூன்றும் இருந்தால் பொருள் வளம், உடல் நலம், உறவுகளிடையே ஒரு இணக்கமான சூழல், நாம் பணிபுரியும் இடத்திலே ஒரு இணக்கமான சூழல், இதெல்லாம் உருவாகிவிடும். அப்போ நம்ம உருவாக்க வேண்டியது உடல் ஆரோக்கியம், உள்ள தெளிவு, உயிர் தூய்மை. அப்போ கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, இதெல்லாம் வந்து ஆன்மீகம் இல்லை என்றால் அதுவும் ஆன்மீகம்தான். அதனுடைய நோக்கமும் உடல் ஆரோக்கியம், உள்ள தெளிவு, உயிர் தூய்மை, இதை நோக்கியதாகவே இருக்க வேண்டும். பெரும்பான்மையோருக்கு நம் இந்த விஷயத்திற்காகத்தான் நம் வழிபாட்டு முறைகள், பக்தி போகிறோம் என்பது நிறைய தெரியறதில்லை. அதனால் வந்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது, உள்ளத்தை தெளிவாக வைத்துக்கொள்வது, உயிரை தூய்மைப்படுத்திக் கொள்வது, இதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை, மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வுக்கும் அடிப்படை. அப்போ இதற்கான செயல்முறைகள் என்னன்னு பார்க்கும்போது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு உடற்பயிற்சி அவசியமானது. மனதை தெளிவாக வைத்துக்கொள்வதற்கு அதற்கான பயிற்சிகள், தவம், இந்த விஷயங்கள்லாம் தேவை. ஆனால் உயிர் தூய்மை என்று சொல்லும்போது அது என்னன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உயிர் தூய்மை என்பது வள்ளுவர் வந்து ஊழ்வினை என்று சொல்கிறார், கர்ம என்று சிலர் சொல்வார்கள். அதாவது முன்வினை, செய்வினை, முன்னோர்கள் வினை, இப்படி பல வினைகள். அதன் விளைவாக நம்முடைய ஒரு சில காரியங்கள் ஒரு சிலருக்கு ஈஸியாக நடக்கும், ஒரு சிலருக்கு ஈஸியாக நடக்காது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அது கர்மா என்று சொல்வார்கள், அது ஊழ்வினை என்று சொல்வார்கள். அப்போ அந்த ஊழ்வினை நம் கருமையத்திலே பதிவாக இருப்பது தான் அது வந்து அழுக்கு அல்லது பிசகு. அதை நீக்குவது தான் உயிர் தூய்மை என்பது. அதற்கான கருவிகள் தான் தவம் செய்து சமுதாயத்தையும் இயற்கையும் வாழ்த்த வேண்டியிருக்கிறது. அதை வாழ்த்த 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 நம்முடைய கருமையும் தூய்மையாகும் போது நம்ம நினைத்ததெல்லாம் நடக்கும். நம்ம நல்லதே நினைப்போம், நினைப்பதெல்லாம் நடக்கும். அதுதான் உயிர் தூய்மையினுடைய ரகசியம். இது வந்து இந்த பயிற்சிகளையெல்லாம் சரியாக செய்யும்போது நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும், சந்தோஷமாக இருப்போம். நம்மோடும் சமுதாயத்தோடும் நம் தொழில் நிறுவனத்தோடும் உறவுகளோடும் இணக்கமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழலாம். அதனால் இந்த பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் இந்த மூன்றையும் இணைத்து வாழ்விலே செயல்படுத்தும் போது வாழ்க்கை பூரணமான ஒரு நிறைவாக இருக்கும். இதுதான் உண்மையான ஆன்மீகம். இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.